இவன் ஏற்கனவே துப்பாக்கி வச்சு மிரட்டி தொழிலதிபரை கடத்திலாம் பணம் பார்த்திருக்கான். அப்ப இந்த மாணவி மேல துப்பாக்கியை காட்டி மிரட்டினதா எஃப்ஐஆர்ல இல்ல. இதுக்கு முன்னாடி பல பெண்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு என்ன உறுதி? எடுத்தாலாம் பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சி வழக்குல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழக்கை சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொன்னாரு. கொடநாடு வழக்குல வழக்கை சிபிஐ கொடுங்க அப்படின்னாரு. மடியில கனம் இல்லாதவனுக்கு வழியில பயம் இல்லை. நீங்க ஏன் நடுங்குறீங்க சிபிஐனாலே? அப்ப தப்பு உங்க மேல இருக்கு. ஞானசேகரனை ஒரு நாள் கூட கஸ்டடியில எடுக்கல. ஆனா அதுக்குள்ளேயே குற்றவாளி ஒருத்தர் தான், வேற யாரும் இல்லை அப்படின்னு சிட்டி கமிஷனர் சொன்னார். பாத்தீங்களா, சந்தேகமே அங்கதான் வருது. இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியோட சேர்ந்து அவன் வீட்டுல பிரியாணி தின்ன மா சுப்பிரமணியனோ இல்ல சென்னையை சேர்ந்த சேகர் பாபு உள்ளிட்ட யாருமே வாயே திறக்கல. சிஎம்மும் உதயநிதி ஸ்டாலினும் ஊமையாகி போயிட்டாங்க அப்படிங்கிறதுல இருந்து இது முழுக்க முழுக்க அந்த சார் அப்படிங்கிறவர் திமுக காரரா தான் இருப்பார் அப்படிங்கிறது. ரொம்ப சீக்கிரம் இந்த சார் பிடிபடுவார். கெட்டிக்காரன் புழுகு அப்படிங்கிறது எட்டு நாளைக்கு தான். திராவிட மாடல் புழுகு அவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் என்ன இருக்கலாம். ஆனா அந்த சார் நிச்சயமா இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா வருண் ஐபிஎஸ் அவர்கள் சீமான் அவர்கள் குறித்து பேசுறாரு. இப்ப அதை பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? யாராவது ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சு இந்த மேட்டரை எப்படியாவது டைவர்ட் பண்ணிடணும். உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. முதல்ல உங்களோட எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவி விவகாரம் மூன்று பேர் கொண்ட அதிகாரிகள் குழு அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு இவங்களோட பங்காளி இருக்காங்க இல்லை, கள்ள கூட்டணியில் இருக்காங்க இல்லை, bjp, அவங்களும் கூட சப்போர்ட் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை திமுகவை பற்றி பேசிட்டோன்னு வச்சுங்களேன், திமுகவுக்குன்னு ஒரு அடியாள் இருக்காரு சென்னையில், அமைச்சர் சேகர் பாபு. எந்த டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனைனாலும் அவர் தான் முதல் பேட்டி கொடுப்பாரு. நீங்க இந்த சாத்தனூர் அணை விவகாரத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா முதல் பேட்டி கொடுத்தது அவர் தான். ஏன்னா இந்த சம்பந்தப்பட்ட நீர்வளத்துறைக்கோ பொதுப்பணித்துறைக்கோ சேகர் பாபுக்கோ சம்மந்தமே கிடையாது. ஆனா முட்டு கொடுக்கறதுக்கு முத ஆளா வருவார் சேகர் பாபு. இந்த விஷயத்துல ஏன் வெளியில வரல? காரணம் என்ன தெரியுங்களா? இதுல சிக்க போறது அமைச்சர் மா சுப்பிரமணியம். ஏன்னா மா சுப்பிரமணியம் தான் இதுல கேள்விக்குள்ளாக்கப்படுறார். அந்த ரேபிஸ்டோட வீட்டில் போய் உட்காந்து பிரியாணி தின்னது, அவங்க கூட வாக்கிங் போனது, இப்படி பல புகைப்படங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. இதுல சென்னை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவோட இரண்டு முகங்கள், ஒரு பக்கம் மா சுப்பிரமணியம், இன்னொரு பக்கம் சேகர் பாபு. அப்ப மா சுப்பிரமணியம் சிக்கிட்டுன்னு சேகர் பாபு ரசிக்கிறாரோ அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வையா இருக்கு. அவன் மாட்டி தொலைட்டும் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை ரசிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தானே பார்க்க முடியுது. இல்லாட்டி இவர் தான் முதல் ஆளா முட்டு கொடுத்துருப்பாரு.
இவ்வளவு புகைப்படங்கள் வந்திருக்கு, கூச்சமே இல்லாம. கூச்சமா கூச்சம் இருந்தா அவங்க ஏன் திமுகவில் இருக்க போறாங்க, வெக்கமா அது இருந்தா அவங்க ஏன் திமுகவில் இருக்க போறாங்க, நம்ம இப்படியே போயிடும். அதெல்லாம் ஏன் கூச்சம், மானம், ரோசம், வெக்கம், இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு என்னன்னா இவங்க திமுக காரனே இல்லை அப்படின்னாங்க இல்லையா? புகைப்படங்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்தது இல்லையா? அதன் பிறகு திமுகவோட இந்த பவள விழா நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுல அப்படியே கெத்தா நடந்து வரான், கேட்டையெல்லாம் கடந்து வராங்கிற மாதிரி இந்த ரேபிஸ்ட் நாய் சிக்கியிருக்கு. ஏற்கனவே இவன் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதிமுக ஆட்சியில ஒரு தொழிலதிபரை கடத்தி, அதுவும் சாதாரணமா இல்ல, துப்பாக்கி இருக்கு, கத்தி இருக்கு, கடுமையான கொடுமையான ஆயுதங்கள் எல்லாம் வச்சு ஒரு தொழிலதிபரை கடத்தி பணம் கேட்டு மிரட்டியிருக்கான். அந்த வழக்குல இவன் கைது செய்யப்பட்டு உள்ள போயிருக்கான். இவன் மட்டும் இல்ல, இவன் ரெண்டு பொண்டாட்டி, இவங்க வீட்டை சேர்ந்த அத்தனை பேரையுமே தூக்கி இருக்கு போலீஸ். அந்த வழக்குல ஜாமீன் பெற்று தான் இந்த நாய் வெளியில வந்திருக்கு. கூலிப்படை மாதிரி செயல்பட்டிருக்கான் இந்த ஞானசேகர். ஆள் கடத்தல், திருட்டு, வழிப்பறி, பார்ட் டைமா பிரியாணி கடை, மிட் நைட்ல இந்த மாதிரி ரேபிஸ்டா இருந்திருக்கான். இப்பேற்பட்ட ஒருத்தன் அமைச்சர் பக்கத்துல வச்சிருக்காரு அப்படின்னா அமைச்சர் எப்பேற்பட்டவரா இருந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். சைதாப்பேட்டை மக்கள் அற்புதமான மக்கள், ஒரு அற்புதமான மனிதரை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து இந்த தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்கீங்க. சூப்பரான ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்துருக்கீங்க. இதுக்கு நீங்க வெக்கப்படணும். அதுக்கு மேல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவன் ரேபிஸ்ட்டு, ஆள் கடத்தல் பண்ணியிருக்கான், எல்லா விவகாரமும் இவன் மேலே பதினேழு வழக்குகள் அப்படிங்கிறது நிலுவையில் இருக்கு. ஆனால் இவனை கூடயே வச்சுக்கிட்டு அவன் வீட்டில் போய் பிரியாணி திங்கிறது, அவன் ஒரு தார் ஜீப்பை வச்சுக்கிட்டு, தார் ஜீப்பு தெரியும்ல, எப்படியும் ஒரு பதினாறு லட்ச ரூபா வரும். ரோட்டில் பிரியாணி விற்கிறவனுக்கு ஏதுங்க பதினாறு லட்ச ரூபாய்க்கு ஜீப்பு வாங்குற அளவுக்கு வசதி? சென்னையில் மூணு மாடி கட்டுற அளவுக்கு ஏதுங்க வசதி சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் திருடி சம்பாதிச்சதா இருக்கும், ஆள் கடத்தலில் சம்பாதிச்சதா இருக்கும். வெளியில வந்தது கம்மி, வராது. இந்த மாதிரி திமுகவினர் போய் எத்தனை பிரச்சனையை ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவனை எஃப்ஐஆர் இல்லாமல் வெளியே அனுப்பிச்சாங்களோ தெரியலையே. இப்போ இந்த மாணவியோட இந்த விவகாரத்தில் இவன் இப்போதான் முதல்ல செஞ்சிருக்கானா அப்படின்னா நம்புறவன் பைத்தியமாக கூட இருக்க முடியாது. ஏன்னா இதுதான் முதல், எடுத்த உடனே மாட்டிக்கிட்டான் அப்படிலாம் கிடையாது. இந்த நாய் தொடர்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கான், இன்னைக்கு சிக்கியிருக்கான். இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறதான் கேள்வி. இவனை விட்டுடுங்க, ஏன்னா இவனை இனிமே இவன் உயிருக்கே ஆபத்து. ஆனால் என்கவுண்டரில் போட முடியாது. ஏன்னா காலை வேற உடைச்சிட்டோன்னு நீங்கள் கதை சொல்லிட்டீங்களே இல்லையா, உடைச்சிங்களையோ உடைக்கலையோ தெரியல, மக்கள் முன்னாடி கதை சொல்லிட்டீங்க காலை உடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மாசத்துக்கு அவன் தப்பிச்சு ஓடணும் அப்படின்லாம் உங்களால் சொல்ல முடியாது. ஓ நீங்கள் தான் காலை உடைச்சிங்க, எப்படி அவன் ஓடுவான் அப்படின்னு கோர்ட்டு கேட்கும். தப்பிச்சு ஓட பார்த்தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சுட முடியாது வழக்கம் போல். அப்போ இவனை என்கவுண்டர்லையும் போட முடியாது. இவனை கஸ்டடியில் எடுத்து இன்னும் நாம விசாரிக்கல, விசாரிக்காமலே டிக்ளேர் அப்படிங்கிறதையும் பண்ணிட்டோம். ஒருத்தன் தான் குற்றவாளிங்க. இங்கே தான் சந்தேகமே வருது. ஒரு பத்து காசு போறாத வழக்குக்கு கஸ்டடி எடுக்கணும் கஸ்டடி எடுக்கணும்னு பதினேழு வழக்குகள் ஒரே பிரச்சனைக்காக சவுக்கு சங்கர் மேலே போட்டீங்க. கஸ்டடி எடுக்கணும்னு ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் போய் நீதிபதி கிட்ட அடி வாங்கிட்டு தான் வந்தீங்க.
இது ஒரு கேஸுன்னு இதுக்கு கஸ்டடியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துப்புற அளவுக்கு நடந்துக்கிட்டீங்க. இந்த விவகாரத்துல இவனை கஸ்டடி எடுத்துக்கணுமா இல்லையா? ஒரு நாள் கூட அவனை கஸ்டடி எடுக்கல. பிடிச்சோன்னீங்க, காலை உடைச்சோன்னீங்க, அதை காலை உடைச்சிங்களா இல்லை சும்மா மாவு கட்டுன்னு சுற்றி வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் கட்டு கட்டின லட்சணத்திலே பார்த்தா தெரியுது. இது வரைக்கும் கையில் ஒரு கட்டு இப்படி நிற்கிறான், அடுத்தது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கான். அப்போ நீங்கள் எந்த அளவு உடைச்சிருப்பீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். ஒரே நாளில் கொண்டு அவனை உள்ளே வச்சுட்டு குற்றவாளி ஒருத்தர் தான் அப்படின்னு சிட்டி கமிஷனரே சொல்றாரு. இன்னைக்கு கமிஷனரே நீதிமன்றம் சராமரியா கூட்டு வச்சிருக்கு. அப்ப யாரை காப்பாத்துறதுக்கு நீங்க இந்த வேலை செய்றீங்க அப்படிங்கிற சந்தேகம் இங்கே தான் தொடங்குது. இது வரைக்கும் ஏன் உதயநிதி ஸ்டாலினோ இல்ல காவல்துறை என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கு, சட்ட ஒழுங்கை நான் அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு சொன்ன தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினோ வாய் திறக்கல. ஊமையா ரெண்டு பேரும்? இல்ல மௌன விரதம் இருக்காங்களா? சங்கி ஆயிட்டாங்களா ரெண்டு பேரும்? மௌன விரதம்லாம் இருந்து இல்ல புரியலையே எனக்கு. அவங்க பாஷையில சொல்றேன், மௌன விரதம் இருக்கிறது அவங்கவுங்க தனிப்பட்ட நம்பிக்கை, ஆன்மீகம், அந்த நான் கொச்சைப்படுத்த விரும்பல. இவங்க பாஷையில சொல்லுவோம், மௌன விரதம் இருக்கீங்களா? தூத்துக்குடியில போய் டீ குடிச்சிட்டு இருக்கீங்க, இங்க சென்னையில என்ன நடக்குது, யார் அந்த சார் அப்படின்னு கேட்டா கேட்கறவங்க எல்லாம் கைது செய்வீங்களா நீங்க? கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தன் ஓட்டான் போனவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. அந்த கதையால இருக்கு இந்த கதை. எதிர்த்து போராடுனா அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுது, உடனே எல்லாத்தையும் கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறது. டிவிகேவில் விஜய் அவர்கள் போய் ஆளுநரை சந்திக்கிறாரு, துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க, அதுக்கு அந்த தொண்டர்களை கைது செய்றீங்க. நாம் தமிழர் கட்சியினர் போராடுறாங்க, அவங்கள கொண்டு போய் கைது செஞ்சு வைக்கிறீங்க. வெக்கமா இல்லை நீங்களாம் வந்து அப்படியே பொது உடைமை சித்தாந்தவாதிகள் அப்படின்னு வெளி சொல்லிக்கிறதுக்கு நீங்க கூச்சப்படணும் பாசு. உங்க ஆட்சியில நீங்க ஒரு போராட்டம் பண்ண அனுமதிக்கிறீங்களா எங்கேயாவது? ஒரு விஜயகாந்த் அவர்களோட நினைவு தின ஊர்வலத்துக்கு உங்களால அனுமதி கொடுக்க முடியல. கடைசி நேரத்துல இல்லைன்னு சொல்றீங்க, முன்னாடியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்ல போய் அனுமதி வாங்கிடுவாங்கன்னு. இதுல இந்த ஐயோ, நீங்க எத்தனை போராட்டம் பண்ணிருப்பீங்க எதிர்கட்சியா இருந்தப்ப? அப்பெல்லாம் உங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டிருந்தா, வச்சு பிதுக்கி விட்டுருந்தா, நீங்க இப்ப காவல்துறையை இப்ப த தவறா பயன்படுத்துறீங்களா அந்த மாதிரி வச்சு சொல்லுங்க பார்ப்போம். உங்களை எதிர்த்து எவனுமே பேசக்கூடாதுன்னா என்ன தமிழ்நாடு உங்க ஒப்பம் விட்டு சொத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்க எழுதா இல்லையா சொல்லுங்க. ஏற்கனவே இந்த நாய் துப்பாக்கியெல்லாம் வச்சு ஆள் கடத்திருக்கான், அப்ப இந்த பெண்ணை கூட துப்பாக்கி வச்சு மிரட்டிருப்பானோ அப்படிங்கிற சந்தேகம் இங்க இயல்பா எழுதுல சொல்லுங்க, எழுதா இல்லையா? இவன் இந்த பெண்ணை துப்பாக்கியை காட்டி மிரட்டல, புகார்ல அப்படி இல்லை, இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இவனை கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சீங்களா? எதுவுமே இல்லாம ஒருத்தன் தான் அக்யூஸ்ட்னு டிக்ளேர் பண்றதுக்கு நீங்க யாரு? அதிகாரிகள் சொன்னா நாங்க அப்படியே ஆமாஞ்சாமி போட்டுட்டு போகணுமா?
மக்களுக்காக தான் அதிகாரிகள், அதிகாரிகளுக்காக மக்கள் இல்லை. இப்படிதான் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்துல ஒரு ஐஏஎஸ் படித்த அறிவாளி கள்ள சாராயத்தாலாம் யாரும் சாவல அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. நாலு பேர் செத்த பிறகு அப்புறம் அறுபத்தெட்டு பேர் செத்தான். அப்ப இந்த அதிகாரி சொன்னதை கேட்டா அறுபத்தெட்டு அறுநூத்தி எண்பதாயிரம் ஆறாயிரத்தி எட்நூறாயிரம் இருக்கணும். எதுக்குயா முட்டு கொடுக்குற வேலையை பாக்குறீங்க திமுகவுக்கு? நீங்க படிச்ச படிப்புக்கு வேலை பாருங்கய்யா, போட்டிருக்க சட்டைக்கு வேலை பாருங்கய்யா. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான், அதானே பண்ணுவான், பண்ணிட்டு போறான். ஒரு காவலர் இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டா அங்க போய் வாட்ச்மேன் வேலையை செய்ய போறாரு, அங்கேயும் காவலராக தான் போக போறாரு. இதுல இந்த வருண் ஐபிஎஸ் அவர்கள் இப்ப வந்து டிஐஜி ஆயிருக்காரு. நம்ம தனிப்பட்ட வன்மத்துக்குள்ளெல்லாம் போக விரும்பல. இவருக்கும் சீமான் அவர்களுக்குமான பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. யார் மேல சரி தப்பு அப்படிங்கிறத நீதிமன்றம் முடிவு பண்ணிக்கிட்டோம். இப்ப இந்த விஷயத்தை கான்ட்ரவர்சியா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வெளியில வந்து பேட்டி கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இதை பேசணும் அப்படின்னா இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் பேசுவாங்க, இந்த விஷயங்கள் வைரலாக்கப்படும், அண்ணா university யில நடந்த மேட்ரு டைவர்ட் ஆகும். இதுதானே. அப்ப இது என்ன, ஐஏஎஸ் அதிகாரிகள்லேருந்து ஐபிஎஸ் அதிகாரிகள்லேருந்து எல்லாமே திமுக மாவட்ட செயலாளர் மாதிரி வேலை பார்க்கறதுக்கு தமிழ்நாடு எதுக்கு ஒரு பெரிய ஜனநாயக அப்படியே மக்களாட்சியில் நாங்கள் கிழிக்கிறோம்னு சொல்றீங்க? அதுக்கு தேர்தலே நடத்த வேண்டியது இல்லையா? ஒரு மாவட்டத்துக்கு மூணு மந்திரி போட்டுங்க, ஒருத்தன் திமுக ஒருத்தர், ஐபிஎஸ் அதிகாரியில் ஒரு மந்திரி, ஐஏஎஸ் அதிகாரியில் ஒரு மந்திரி, மக்கள் எல்லாம் தூக்கு போட்டுக்கிட்டு தொங்குறோம். வேற என்ன பண்ண முடியும்? ஆள் ஆளுக்கு நாட்டாம எப்படியாவது இந்த மேட்டரை டைவர்ட் பண்ணணும்னு நீங்க காட்டின அக்கறையில ஒரு சதவீதத்தை காட்டியிருந்தா இது மாதிரியான பெண்கள் மீதான இந்த வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள் இது எல்லாத்தையுமே ரொம்ப சுலபமாக தடுத்தரலாம். அதை விட்டுட்டு நான் ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக தான் ஐபிஎஸ் படித்தேன், ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக தான் ஐஏஎஸ் படித்தேன் அப்படிங்கிறதுக்கு வெக்கப்படணும். எல்லா அதிகாரிகளும் தான் சொல்கிறோம், நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட வேலை பார்க்குறீங்க, வேலை பார்த்து தானே சம்பளம் வாங்குறீங்க, ஏன்னா தர்மத்துக்காக உங்களுக்கு தராங்க சொல்லுங்க. படித்த படிப்பு, கற்ற கல்வி, எடுத்த பயிற்சி, இது எல்லாம் மக்களுக்கு பயன்படாமல் ஆட்சியாளர்களுக்கு பயன்படுது அப்படின்னா அந்த நம்ம கற்ற கல்விக்கும் சரி, எடுத்த பயிற்சிகளும் சரி, எல்லாத்துக்குமே அவமானம். அது அதை புரிஞ்சு நடந்துக்கணும். ஒரு மாணவி இன்னைக்கு இந்த விஷயம் வெளியில வந்திருக்கு, இதை சரியான நடவடிக்கை எடுத்து இவனை எப்பயோ பிடிச்சிருந்தா திமுக காரன் கட்ட பஞ்சாயத்து பண்ணதான் செய்வான், அவன் என்னைக்கு நல்லவனா இருந்திருக்கான், நல்லவனா இருந்தா அவன் ஏன் திமுகவில் இருக்க போறான்? இத்தனை மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இது தோண்ட தோண்ட இன்னும் நிறைய வரும், அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எஃப்ஐஆர்லாம் லீக் ஆகிருக்கு போல இருக்கு. ரொம்ப மோசம். மா சுப்பிரமணியன் வாயை திறக்கவே இல்லை. என்ன கேட்டா மா சுப்பிரமணியத்தை கைது செஞ்சே விசாரிக்கலாம் அந்த விவகாரத்துல.
துணை மேயர் மகேஷ்குமாரை கைது செஞ்சு விசாரிக்கலாம். அப்பதான் உண்மை அப்படிங்கிறது வெளியே வரும். சம்பந்தப்பட்ட வீட்டில் போய் நீங்க எதுக்கு சாப்பிட்டீங்க, கட்சிக்காரனே இல்லைன்னு ரகுபதி வந்து முட்டு கொடுக்குறாரு. இப்போ இவ்வளோ விவகாரங்கள் வெளில வந்திருக்கு, ரகுபதியை சஸ்பெண்ட் பண்ணுங்க. அமைச்சரவையிலேருந்து ரகுபதியை சஸ்பெண்ட் பண்ணு. மாசுவை கூப்பிட்டு விளக்கம் கேட்டுட்டு கேட்டுச்சா அறிவாலயம்? கேட்காது. கேட்டா கேட்குற அளவுக்கு யாரும் அங்கே ஒர்த்து இல்லை. ஸ்டாலின் கேட்டால் வேலையை பாரு போன்றுவார், உதயநிதி கேட்டால் அப்பாட்ட பேசிக்கிறேன் போன்றுவார். இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மாசுவை கூப்பிட்டு விளக்கம் கேட்டீங்களா? மாசுகிட்ட போலீஸ் விசாரணையே நடத்தலாம். கைது செய்யலைனாலும் பரவாயில்ல, நோட்டீஸ் அனுப்பிச்சு வர வச்சு விசாரணை பண்ணுங்க. அக்யூஸ்ட் கூட உனக்கு என்ன வேலை, அக்யூஸ்ட் வீட்டில் போய் நீ என்ன பிரியாணி திங்கிற, பொண்ணு கொடுத்துறியா பொண்ணு எடுத்திருக்கியா, கேட்கலாமா இல்லையா? மாசுவை விசாரணைக்கு உட்படுத்தினா நிச்சயமா உண்மை அப்படிங்கிறது வெளியில வரும். செய்வாங்களான்னு பார்ப்போம்.